Thethi sollumsethi April இருபத்தி இரண்டு. yezhuthaalar jayamohan, நடிகர் saidheena மற்றும் yezhuthaalar bavachelladhurai பிறந்த நாள். தமிழகத்தின் குறிப்பிடத்தக்க எழுத்தாளர்களில் ஒருவர். பலரையும் கவர்ந்த புதினங்களை படைத்தவர். வெண்முரசாய் விஷ்ணுபுரமாய் நம்மை கவர்ந்தவர். papanasam டூ பாயிண்ட் ஓ மற்றும் ponniyinselvan என எண்ணற்ற திரைப்படங்களின் திரைக்கதாசிரியர். தமிழ் மரபை மறுவரை செய்த எழுத்தாளர் திரு jayamohan இரண்டாயிரத்தி நான்கில் விருமாண்டியில் ஆரம்பித்து இன்று ஜவான் என வெற்றி பயணத்தை தொடரும் saidheena, சிறந்த கதை சொல்லி எழுத்தாளர் நடிகர் திரு bavachelladhurai மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethisollumsethi April இருபத்தி இரண்டு. இதே நாளில் வெளியான வெற்றி படைப்புகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் கலைமணி உருவாக்கத்தில் புரட்சி கலைஞரின் நகைச்சுவை மற்றும் ஆக்ஷன் நடிப்பில் உருவான தெற்கத்தி கள்ளன், இரண்டாயிரத்தி பதினாறில் வசந்தமணி இயக்கத்தில் sasikumar, miageorge, இளைய திலகத்தின் நடிப்பில் இமான் இசையில் உருவான vetrivel மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பாபு யோகேஸ்வரன் இயக்கத்தில் vijayantony, சுரேஷ் கோபியின் நடிப்பில் உருவான தமிழரசன் என இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethisollumsethi April இருபத்தி இரண்டு. பதிமூன்றாம் ஆண்டில் கோ. சுபாவின் எழுத்தில் கே வி ஆனந்த் அற்புத இயக்கத்தில் உருவான வெற்றி திரைப்படம். ரிச்சர்டின் ஒளிப்பதிவும் ஆண்டனியின் படத்தொகுப்பும் ஹாரிஸ் ஜெயராஜின் இசையும் இன்னும் பலம் சேர்க்க ஃபிலிம்ஃபேர், சைமா, தமிழ்நாடு மாநில விருதுகளோடு பெரும் வெற்றி பெற்றது. நார்வேயில் படமாக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம் எனும் பெருமையோடு கோ இன்று பதிமூன்றாம் ஆண்டில். படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethisollumsethi.